ஒரு ஊரில் பெரிய கோடீஸ்வரன் இருந்தான். அவனிடம் இல்லாத விஷயங்களே இல்லை. அத்தனையும் அளவுக்கு அதிகமாக கொட்டிக்கிருந்தன. ஆனால் சந்தோஷமும் நிம்மதியும் தான் இல்ல. சரி, உள்ளூர்ல தான் சந்தோஷம் கிடைக்கல, வெளியூர் விதவிதமான நாடுகளுக்கு போனா கிடைக்குமான்னு தேடி தேடி போனான். நிம்மதி கிடைச்ச பாடுல. மனசுக்குள்ள எப்பவும் பரபரப்பு. எந்த ஊருக்கு போனாலும் அடுத்த நாளே வீட்டுல என்ன ஆச்சுங்கிற கவலை, தண்டவாள பெட்டி பத்திரமா இருக்குமாங்கிற பயம், சொந்தக்காரங்களே அமுக்கிடுவாங்களோங்கிற சந்தேகம். சரி, இதை மறந்தாவது தொலைக்கலாம்னு சரக்கு, பொண்ணு, போதைப் பொருள்னு சகலத்திலும் இறங்கிட்டான். ஆனா அதிலும் நிம்மதி கிடைக்கி. போதும் இந்த வாழ்க்கை, இனி துறவரத்தில் இறங்கி சன்னியாசியா போயிடலாம், அமைதி கிடைக்கும்னு யாரோ சொல்ல அவனும் துறவரத்தில் இறங்கினான். உடனே அவன் தன் வீட்டில இருந்த தங்கம், வைரம், வைடூரியம், எக்கச்சக்க பணம் எல்லாத்தையும் ஒரு மூட்டையா கட்டி எடுத்துக்கிட்டு ஒரு துறவிய பார்க்க போனான். அப்போது துறவி ஒருத்தர் மரத்தடியில உட்கார்ந்துட்டு இருந்தார். அதை பார்த்த அந்த கோடீஸ்வரன் அந்த மூட்டைய துறவியின் காலடியில வச்சுட்டு, குருவே, இதோ என்னோட மொத்த சொத்தும் இதுல இருக்கு. இனி இலை எதுவும் எனக்கு வேணாம். எனக்கு அமைதியும் சந்தோஷமும் தான் வேணும். அடுத்து என்ன செய்யணும் சொல்லுங்க சொல்லி கும்பிட்டான். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்ட துறவி உடனே அந்த மூட்டைய வேகமா பிரிச்சு பார்த்தார். அதுல கண்ணு தங்கமும் வைர வைடூரியங்களும் கட்டுக்கட்டா பணமும். துறவி சடார்னு அந்த மூட்டைய கட்டி தலையில வச்சுக்கொண்டு ஒரே ஓட்டமா ஓட ஆரம்பிச்சா.
அதை பார்த்ததும் கோடீஸ்வரனுக்கு இன்னும் பேரதிர்ச்சி. அடடா, இவன் பஞ்சத்துக்காக காவி கட்டிய போலி சாமியார் போல இருக்கேன்னு பதறிட்டா. கோபம் கோபமா வந்தது. உடனே துறவிய துரத்த ஆரம்பிச்சிட்டான் நம்மாலு. துறவியின் ஓட்டத்துக்கு செல்வந்தனால ஈடு கொடுக்க முடியல. துறவி சந்து பொந்தெல்லாம் சர்வ சாதாரணமா ஓடுறார், தாவி குதிக்கிறார். பணக்காரனால ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா துறவி எல்லா தெருக்களையும் ஓடி முடித்து கடைசியில் அதே மரத்தடிக்கு வந்து நின்னுட்டார். அந்த கோடீஸ்வரனை பார்த்தார். என்ன கண்ணா, பயந்துட்டியா? இந்தா உன் சொத்து மூட்டை, நீயே வச்சுக்க என்று திருப்பி கொடுத்தார். சொத்து மூட்டை கையில் வந்ததும் கோடீஸ்வரன் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. ஒரே குதூகலமாயிட்டான். முகமெல்லாம் சிரிப்பு. என்னப்பா புதுசா சிரிக்கிற? இதுக்கு முன்னாடி இந்த செல்வமெல்லாம் எங்க இருந்துச்சு என்று துறவி கேட்டார். உங்கிட்ட தானே இருந்துச்சு. ஆனா அப்ப உங்கிட்ட மகிழ்ச்சி இல்ல. இப்பவும் நீ வச்சிருக்கிறது அதே சொத்துதான். ஆனா சந்தோஷமும் நிம்மதியும் உன் முகத்தில் தெரியுது என்று கூறிவிட்டு சட்டென்று திரும்பி பார்க்காம நடந்தார். எல்லாம் புரிந்த தெளிவோட வீடு திரும்பினா செல்வந்தன்.
கதை போதித்த பாடம். 1. சொத்து இல்லாம துன்பம் வரலாம். ஆனா நிம்மதி இல்லாத சொத்து துயரமா மாறிடும். 2. நம்ம சந்தோஷத்தை வெளியில தேடுறதுக்கு பதிலா நம்ம உள்ள வழிய கண்டுபிடிக்கணும். 3. சந்தோஷம் என்பது ஒரு இடம் அல்ல, அது ஒரு நிலை. 4. பணம், பொக்கிஷம் எல்லாம் இருந்தாலும் மன நிம்மதி இல்லை என்றால் அது வெறும் பாரம்தான்.